ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இதை பார்க்கும்போது என்ன தெரியுது உங்களுக்கு தெரில. ரொம்ப குட்டியோண்டு பாக்ஸாக கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. ஆனால் இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நானும் இதை வீடியோ பார்த்து தான் மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். அது என்ன பொருள்னு சர்ப்ரைஸாக வைக்க வேண்டாம், வாங்க பார்க்கலாம். எடுக்கும்போது தெரியுதான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. கெஸ் பண்ணி வைங்க, என்னதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்க போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. பாருங்க, என்னடா இது என்னென்னமோ பண்ணுறா, கம்பியை காமிக்கிறா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இதை வந்து அப்படியே கொஞ்சம் பெருசு பண்ணலாம். எவ்வளோ பெருசு வருது பாருங்க. இன்னும் கூட பெருசு பண்ணலாம். அது இவ்வளோதான். கெஸ் பண்ணியிருப்பீங்க, என்னதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ வந்து இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நிறைய பண்டிகை வர ஆரம்பிக்குது. ஆடி பிறக்குது, வரலட்சுமி பூஜை வர்றது, அதுக்கடுத்து ஆயுத பூஜை வரும், தீபாவளி வரும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. நம்ம யாரோட உதவியும் தேவையில்லாமல் ஸ்டூலை புடி ஏணியை புடின்னு சொல்லாமல் நம்ம உக்காந்த இடத்துல இருந்தே க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா லென்த்தாக இருக்குது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி பெண்டு பண்ணாலும் பண்ணிக்கலாம், இப்படி பெண்ட் பண்ண முடியும், பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சைஸ் பெண்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நான் உக்காந்துட்டு க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபேன் காமிங்க. இது வச்சு உங்களுக்கு தேவையான சைஸில் மடிச்சுக்கலாம். இதை அப்படியே இப்படி எடுத்திங்கன்னா அந்த அழுக்கெலாம் வந்துடும்.
இப்படி பிடிச்சிக்கோங்க நல்லா. கம்பியில் டைட் பண்ணிட்டு அந்த ஓரம் இருக்கிற அழுக்கெல்லாம் இப்படி எடுத்துடலாம்.
எவ்வளோ டஸ்ட்டு வந்துக்குது பார்.
உக்காந்த இடத்துல வேலை செய்வோம்னு சொல்லுவோம் பாருங்க, அது இதுதான் இல்லையா? நான் உக்காந்துட்டே தான் இருக்கேன் பாருங்க. நான் உக்காந்துட்டு இருக்கேங்க. ஏங்க, நான் உக்காந்துட்டு இருக்கேன், உக்காந்துட்டே அடிக்கிறேன். நல்லா நம்மளுக்கு தேவையான சைஸில் நீங்கள் மடித்து இந்த டஸ்ட்டை எடுத்துடலாம். இதை நம்ம எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நேரம் வேணும்னா இப்படி நிமித்திக்கலாம். அப்படியே உக்காந்த இடத்துல இருந்து கார்னர்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம். நம்ம அப்படியே ஒரு பாட்டு போட்டுட்டு சுத்தி சுத்தி வந்தீங்க சுத்தம் செய்ய வந்தீங்க அப்படின்னு பாட்டெலாம் பாடலாம். நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதனோட ரேட் வந்து 174 ரூபாய் தான். ஃப்ரீ டெலிவரி தான். இது பாருங்க எவ்வளோ டஸ்ட் வந்திருக்குன்னு. நான் டீப் க்ளீனிங் பண்ணல, சும்மா இது வீடியோக்காக காமிச்சேன். இந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு நம்ம திருப்பியும் இதை ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இடமும் வந்து ரொம்ப பிடிக்காது. இது ஒன்று இது கொடுத்துருக்காங்க திருகல். அதை பண்ணிவிட்டு நல்லா இப்படி உதறிட்டு எப்படி பழைய மாதிரி எப்படி அந்த கவர்லேயே கூட இது இப்படியே சுருட்டி இப்படி போட்டு வச்சிடலாம். இது பாருங்கள், இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்குனா சின்னதாகிடும்.
ஒரு அடியில் நம்ம வேலை முடிஞ்சிருது. இதை வந்து ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இது டைட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரேட் கூட ஒரு 10-20 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதில் கூட வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே வாங்குறவங்க இன்னும் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா இது இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது எல்லாருக்கும் யூஸ் ஆகும். நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம். வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படியே தட்டிட்டு திருப்பி நம்ம கவரில் அதே மாதிரி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இந்த அப்படியே கவர் போட்டு ஈஸியாக வச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க மீஷோவில் டஸ்ட் கிளீனர்னு போட்டு பார்த்தீங்கன்னா இதில் கிடைக்கும். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஈஸியான வேலையை முடிங்க. Okay, bye.